கோவை மாவட்டம் mettupalaiyam அருகே வனவிலங்குகளுக்காக செயற்கை தண்ணீர் தொட்டிகள் அமைக்கப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சந்தோஷ் வழங்க கேட்கலாம். சந்தோஷ், வணக்கம். விவரங்கள்.
பொதுவாக கோடை காலத்தில் ஏற்படக்கூடிய அந்த வெப்பத்தினுடைய தாக்கம் என்பது வனப்பகுதிகளில் தான் அதிக அளவுல காணப்படும். ஏன்னா கோவை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய தாழ்ந்த பகுதி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சிறுமுகை, காரமடை, mettupalaiyam, Periyanaickenpalayam உள்ளிட்ட பகுதிகளில் தாழ்ந்த பகுதிகளாக உள்ளது. இதுல பாத்தீங்கன்னா பல இடங்கள்ல புதற்காடுகள் அதிகமாக காணப்படும். இந்த புதற்காடுகள்ல மழை காலங்கள்ல பெய்யக்கூடிய அந்த மழை தண்ணீரை சேமித்து வைப்பதற்காக குளம் குட்டைகள் இருக்கும். அந்த குளம் குட்டைகள்ல இருக்கக்கூடிய தண்ணீர் தற்பொழுது கோடை காலத்துல வறண்டு போய் தண்ணீரின்றி காணப்படுவதால் வனவிலங்குகள் குடிநீருக்காக பல இடங்களுக்கு இடம்பெயர்ந்து செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையும் அதனால் மனித விலங்கு மோதல் ஏற்படுவதற்கான ஒரு வாய்ப்புகளும் இருக்கிறது. இதை கருத்தில் கொண்டுதான் வனத்துறையினர் வனப்பகுதிக்கு உள்ளேயே செயற்கை நீர் தொட்டிகளை அமைத்திருக்கிறார்கள். கோவை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நூற்றுக்கணக்கான இந்த மாதிரியான செயற்கை தொட்டிகள் அமைக்கப்பட்டு வனவிலங்குகளுக்கு தண்ணீர் கொடுக்கப்பட்டு வருகிறது. கோடை காலத்துல இந்த தண்ணீர் தொட்டிகளை பராமரிப்பது என்பது வனத்துறையினர் கையாளக்கூடிய ஒரு விதம் தான். இந்த தண்ணீர் முழுமையாக பாசி படர்ந்து ஒரு சுகாதாரமற்ற முறையில காணப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் கோடை காலங்கள்ல இந்த தண்ணீர் தொட்டிகளை சுத்தப்படுத்தும் பணியில தற்பொழுது வனத்துறையினர் ஈடுபட்டிருக்கிறார்கள். மேட்டுப்பாளையத்தில் இருக்கக்கூடிய தண்ணீர் தொட்டிகளை தற்பொழுது சுத்தம் செய்து அதிலிருந்து படிந்திருந்த பாசிகளை அப்புறப்படுத்தி நல்ல தண்ணீரை, குடிப்பதற்கு தேவையான நல்ல தண்ணீரை தற்பொழுது வழங்கி வருகிறார்கள். இந்த தொட்டிகள்ல வனவிலங்குகள் காலை மற்றும் மாலை நேரங்கள்ல தண்ணீர் அருந்தி செல்கிறது. அதாவது யானை, காட்டெருமை, மான் உள்ளிட்ட அனைத்து விதமான வனவிலங்குகளுக்கும் இந்த தண்ணீர் ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். ஏனென்றால் கோடை காலத்துல தண்ணீர் கிடைக்காமல் பல இடங்களுக்கு சுற்றி திரியும் வனவிலங்குகளுக்கு தற்பொழுது வனத்துறையால் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த தண்ணீர் தொட்டிகளில் வழங்கக்கூடிய தண்ணீர் ஒரு மாற்று ஏற்பாடாக பார்க்கப்படுகிறது.
விவரங்களுக்கு நன்றி சந்தோஷ்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.